அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. நம்மள நிறைய பேர் ஏன் செல்வந்தரா இல்லாம ஏழையா இருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். சிலர் பிறக்கும் போதே செல்வம் பெற்றுடுறாங்க. சிலர் எவ்வளவு கடினமா உழைச்சாலும் ஏழையாகவே இருக்கிறாங்க. இதற்கு காரணம் தான் என்ன? இதற்கு பதில் சொல்லியவர் யார் தெரியுமா? ஒரு தாய் பசுங்க. ஹிந்து புராணங்களின்படி ஒரு மனிதன் ஏழையா இருக்கிறதுக்கான உண்மையான காரணங்களை ஒரு தாய் பசு சொல்லியதா சொல்லப்படுது. இன்னைக்கு அந்த அதிசயமான கதையை முழுமையாக நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் தவறாம பாருங்க. பழைய காலத்துல ஒரு சுந்தரன் அப்படின்ற மனிதன் இருந்தாராம். அவர் ஒரு நல்ல மனிதர். ஆனா அவருடைய வாழ்க்கை ரொம்பவே ஏழ்மையில இருந்துச்சு. அவர் எவ்வளவு கடினமா உழைச்சாலும் அவர் சம்பாதிக்கிறது போதுமானதா இருக்காது. அவருக்கு இருக்கிற ஒரே சொத்து ஒரு சின்ன வீடும் ஒரு தாய் பசுவும் தான். ஒரு நாள் அவர் ரொம்பவே கவலையோட, ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதபடி தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட கனவுல அந்த தாய் பசு தெய்வ ரூபத்துல தோன்றி அவர்கிட்ட பேசிச்சான். அந்த தாய் பசு சுந்தரன் கிட்ட என்ன சொன்னுச்சு தெரியுமாங்க? ஏன் நீ ஏழையா இருக்கிறன்னு உனக்கு தெரியுமா? இது உன் கடந்த ஜென்ம பாவங்களின் விளைவுதான். ஆமா, நீ முன்னொரு ஜென்மத்துல செல்வந்தனா இருந்திருக்க. ஆனா சில பாவங்கள் செய்ததன் விளைவா இப்போ ஏழையா இருக்கிற. சுந்தரன் உடனே அதிர்ச்சியா, என்ன பாவங்கள் நான் செஞ்சேன் அப்படின்னு கேட்டாரா. தாய் பசு ஒரு ஒரு காரணமா விளக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த கதையை நான் சொல்லும் போதே உங்க நிறைய பேருக்கு தோணிருக்கும், அப்ப நாமளும் சில பாவங்கள் நம்ம முன் ஜென்மத்துல செஞ்சிருப்போமோ, அதனாலதான் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோமோ அப்படின்னு மாதிரி தோணலாம். சரி வாங்க, தொடர்ந்து கதைக்குள்ள பயணிக்கலாம். ஏழ்மைக்கான ஐந்து முக்கிய காரணங்களை இப்போ தாய் பசு சொல்லுது. கவனமா கேளுங்க, இதை நாம கூட பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கூட நாம கஷ்டப்படலாம். சரிங்களா? சரி, அன்னதானம் செய்யாம இருக்கிறது. முன்பு நீ செல்வந்தனா இருந்தப்போ உன் வீட்டிற்கு வர்ற பசிச்சவங்களுக்கு உணவளிக்க மறுத்துட்ட. ஒரு துளி நீர் கூட கொடுக்காத அவநம்பிக்கையால இந்த ஜென்மத்துல நீ ஏழையாக வாழ்ற அப்படின்னாங்களாம். பசுக்களை மதிக்காம இருந்த ரெண்டாவது குறை சொன்னது. ஒரு முறை உன் வயல்ல பசுக்கள் உணவுக்காக வந்தப்போ அதை விரட்டி அடிச்ச. அதை மதிக்காத போது உன் செல்வமும் நீங்கிடுச்சு. ஆமா, பசுவை நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், கோமாதா அப்படின்னு சொல்லி நம்ம மதிப்போம் இல்லையா? பசு எப்படியாவது நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்றாதா, ஒரு புது வீடு வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட பசுவை தான் முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள வரவ சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அவ்வளோ பெருமைக்குரிய ஒரு பசுவை மதிக்காம இருக்க கூடாது. ஆனா மதிக்காம இருந்ததுனாலதான் இன்னைக்கு சுந்தரன் ஏழையாக இருக்கிறதா அந்த பசு சொல்லுது. சரிங்களா? அடுத்ததா மூன்றாவது, கடன் எடுத்து திருப்பி கொடுக்காம இருக்கிறது. நீ பலர்கிட்ட கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்காம உன்னை மட்டுமே செல்வம் வந்து சேரணும், உன்கிட்டயே அந்த காசெல்லாம் வச்சுக்கணும்னு நீ நினைச்ச. இந்த பிறவியில உனக்கு செல்வம் சேராம போயிடுச்சு. எதனால? அதனாலதான். ஓகேங்களா? அடுத்ததா நான்காவது, தர்ம வழியில நடக்காம இருந்தது. நீ வாழ்க்கையில தர்மத்துக்கு விரோதமான வழிகள்ல பணம் சம்பாதிக்க முயற்சி பண்ண, பிறரை ஏமாற்றி சேர்த்த சொத்து என்னைக்குமே நிலைச்சிருக்காது. கரெக்டுங்களா? ஐந்தாவது, ஆசை, கர்வம் மற்றும் பகைமை. எல்லாமே எனக்கு மட்டும் வேணும், எனக்கு தான் தெரியும் அப்படின்னு ரொம்பவே ஆசையிலையும் மமதையிலையும் நீ மூழ்கி போயிருந்த. பிறருக்கு எதுவுமே கொடுக்காம உன்னோட செல்வத்தை நீ வச்சுக்கிட்ட. ஆனா அந்த செல்வம் எல்லாமே இப்போ உன்கிட்ட இருந்து நீங்கிடுச்சு. சரி, உடனே இந்த ஐந்து விஷயங்களையுமே வந்து, அதாவது ஏழ்மைக்கான காரணங்களை தாய் பசு சொல்லிட்டாங்க இல்லையா? உடனே சுந்தரன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, இப்ப நான் என்ன செய்யலாம், இதெல்லாம் நான் சரி பண்ணணும்னா நான் இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாப்ல. தாய் பசு சொன்னதான், உன் கர்மத்தை மாற்ற வேண்டுமா, அப்போ இனிமே இத நீ பின்பற்று அப்படின்னு சொன்னாங்களாம். அன்னதானம் பண்ணணும், பசிச்சவங்களுக்கு உணவு கொடு, பசுக்களை மதித்து பாதுகாத்துட்டு வா, சத்தியத்திலையும் தர்மத்திலையும் நடந்துக்கோ, அன்பு பகுத்தறிவு மற்றும் தன்னலமில்லாத உதவி செய், கடன் பெற்றா திருப்பி கொடுத்துடு. இந்த விஷயத்த சொல்லிடுச்சு. சரிங்களா? அடுத்ததாக சுந்தரன் என்ன பண்ணாரு? இதை உணர்ந்தாரா? ஆமா, கண்டிப்பா உணர்ந்துட்டு தாய் பசுவுக்கு நன்றி சொல்லிட்டு அதே வழியில நடந்தாரா. சில ஆண்டுகள்லயே அவர் வாழ்க்கை முழுமையா மாறிச்சாங்க. அவர் ஏழையிலிருந்து செல்வந்தனா மாறிட்டாரு. ஆனா அந்த செல்வத்தை பிறருக்கு உதவவும் தர்ம வாழ்வுக்காகவும் பயன்படுத்தினாரு. ஆகவே சொந்தங்களே, இந்த கதையின் மூலமாக நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நாம ஏழையா இருக்கிறதுக்கான காரணம் நம்மளோட பழைய கர்ம வினைதான் இல்லையா? ஆனா நமக்கு அதை மாற்றக்கூடிய சக்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. தர்மத்துல நடக்கிறது, அன்னதானம், அன்பு, பசிவினை மதிக்கிறது மற்றும் உதவி செய்யறது, இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். நம்முடைய வாழ்க்கையை நாம எப்படி மாற்ற போறோம், மாற்றலாம் அப்படின்ற கேள்விக்கான பதில் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருந்ததுன்னா லைக் மற்றும் நிறைய பேருக்கு மாற்றம் வரணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நான் வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான அர்த்தம் உள்ள கதைகளுக்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.